வணக்கம் மாணவர்களே, welcome to EDUSPRINTACADEMY. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காந்தியின் சத்தியாகிரகமும். அதுக்கு முன்னாடி காந்தியை பத்தி, அவரோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். காந்தி பார்த்தோம் அப்படின்னா குஜராத்ல போர்பந்தர்ன்ற இடத்துல பிறந்திருப்பாரு. இவர் 1888 வந்து அவரோட பள்ளி படிப்பை முடிச்சுட்டு இங்கிலாந்து போயிருப்பாரு. அவரோட எதுக்காக போயிருப்பாரு அப்படின்னா சட்டப்படிப்புக்காக போயிருப்பாங்க. ஓகேங்களா? அவரோட சட்ட படிப்பை முடிச்சுட்டு அவர் 1891 வந்து திரும்ப இந்தியா வந்திருப்பாரு, பம்பாய் வந்திருப்பாரு. பம்பாயில பாத்தீங்க அப்படின்னா அவரோட வழக்கறிஞர் பணியை வந்து தொடங்கலாம் அப்படின்னு பண்ணும்போது பல எதிர்ப்புகளை சந்திருப்பாரு. அந்த முயற்சிகள் எல்லாமே அவருக்கு தோல்வி அடையும். அது நடந்துட்டு இருக்கும்போது குஜராத் நிறுவனம் ஒன்று அவரை வந்து தென்னாப்பிரிக்கா வர சொல்லி, சவுத் ஆப்பிரிக்கா வர சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. அது எப்ப போயிருப்பாரு அப்படின்னா 1893 ஏப்ரல்ல அங்க போயிருப்பாங்க. அந்த சட்ட உரிமைக்காக, அந்த நிறுவனத்துக்கான சட்ட உரிமைக்காக அவர் போராடுறதுக்காக போயிருப்பாங்க. அங்க போயிருக்கும் போது அங்க இருக்கிற நிறவெறிகளை பார்த்திருப்பாங்க. என்னடா இங்க இப்படி இருக்கே அப்படின்னும் போது தென்னாப்பிரிக்காவின் சத்தியாகிரகம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து சக்சஸா கொண்டு வந்த சத்தியாகிரகமா இருக்கும். சத்தியம் அப்படின்னா உண்மை, வன்முறையற்ற ahimsa வழியில போகணும் அப்படின்றதுதான் அவரோட நோக்கமா இருக்கும். இதோட அவர் எப்ப வராரு அப்படின்னா 1915 வந்து அவர் இந்தியாவுக்கு வருகை தராரு. 20 ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் அவர் இந்தியாவுக்கு வருகை தராரு. இங்க வந்து அவரோட அரசியல் குருவா அவர் யாரை வச்சிருக்காரு அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலேவை தான் அவர் அரசியல் குருவா வச்சிருக்காரு. கோபாலகிருஷ்ண கோகலேவும் வன்முறையற்ற ahimsa முறையில போராடுறதுதான் அவரோட நோக்கமா வச்சிருந்திருப்பாரு. அதனால அவர் அரசியல் குருவா வச்சு இந்தியால என்னெல்லாம் எங்க நடக்குது பிரச்சனைகள் அப்படின்றத பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் கலந்துக்கிற சத்தியாகிரகம் பாத்தீங்க அப்படின்னா சம்ரான் சத்தியாகிரகம். அவர் லயனா காந்தியோட தொடக்கத்துல இருந்தே பல சத்தியாகிரகங்கள் நடக்கும். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா சம்ரான் சத்தியாகிரகம், அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், கேதா சத்தியாகிரகம், ரவுலட் சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வேதாரண்யா உப்பு சத்தியாகிரகம், வைக்கம் சத்தியாகிரகம், தனிநபர் சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த மாதிரி 1942 வரைக்குமே ஃபுல்லா இதே மாதிரி நடந்துட்டே இருக்கும். இதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா சம்ரான் சத்தியாகிரகம். இந்த சம்ரான் சத்தியாகிரகம் எங்க நடக்கும் அப்படின்னா பீகார்ல சம்ரான்ற இடத்துலதான் இது நடக்குது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்காக நடந்ததுதான் இந்த சத்தியாகிரகம் அப்படின்றது. விவசாயிகளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 20ல 3 பங்கு நிலத்தை வந்து இவங்க கண்டிப்பா இண்டிகோ பயிர், அதாவது கரநில சாயம் சொல்லுவோம், இந்த இண்டிகோ பயிர் தான் இடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய பண்ணையாளர்கள் மூலமா அந்த ஐரோப்பிய அரசை இவங்களுக்கு ஃபுல்லா சொல்லியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது இதுக்கான கூலி பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப கம்மியா கொடுத்திருப்பாங்க. இது எங்களுக்கு வந்து உகந்ததா இல்லை, எங்களால இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி இந்த விவசாயிகள் போராட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுக்கு காந்தி உள்ள வந்திருப்பாரு. காந்தி இந்த இடத்துல வந்து இதுக்கு ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக இங்க வந்திருப்பாங்க. ahimsa முறையில தான் இங்க பண்றாங்க. அதனாலதான் இதை சத்தியாகிரகம்னு சொல்றோம். இந்த இடத்துல அந்த விவசாயி பாத்தீங்கன்னா ராஜ்குமார் சுக்லான்ற அந்த சம்ரான்ற இடத்துல விவசாயி ராஜ்குமார் சுக்லா தான் காந்தியை வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி கூப்பிடுவாங்க. இதுக்கு உதவியா யார் இருந்திருப்பாங்க தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் இதுக்கு தலைவரா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? தலைவரா இருந்து உறுதுணையா இருந்து இது நடத்திருப்பாங்க. இது சக்சஸ்ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆகியிருக்கும். அதனால விவசாயிகள் வந்து அவங்களோட நிலத்துல இந்த இண்டிகோ பயிரை தவிர மத்த எல்லாம் பண்ணலாம் இருப்பாங்க. இதுதான் நாடு முழுவதும் ஒரு ஒத்துழையாமை நடந்ததுக்கான, ஒத்துழையாமை இவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றதுக்கான சான்று இதுவாதான் இருக்கும் அப்படின்றத காந்தி சொல்லியிருப்பாரு. இது தொடர்ந்து நம்மளுக்கு அடுத்து என்ன பாத்தீங்க அப்படின்னா 1918ல வந்து நம்மளுக்கு அகமதாபாத் மில் நிறுத்தமும் அதே டைம்ல வந்து கேதா சத்தியாகிரகமும் நடந்திருக்கும். இந்த அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் அப்படின்றது என்ன அப்படின்னா தொழிலாளர்களுக்கு தேவையான ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கொடுக்கறதுக்கு அவங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. தேவையான சம்பளங்களை கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல அந்த இடத்துல பிளேக் நோயால பாதிக்கப்பட்டு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல இந்த போராட்டத்தை அவர் கையெடுத்து 35% ஊதிய உயர்வை வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுத்திருப்பாரு. இதுக்கு தொழிலாளர்கள் சார்பா இவங்களுக்கு யார் பிரதிநிதியா இருந்திருப்பாங்க அப்படின்னா அனுசியா சாராபாய்ன்றவங்க இவங்களுக்கு உதவி புரிஞ்சிருப்பாங்க. இது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மில் நடத்திட்டு இருக்கா அவங்களோட தொழில் அந்த ஓனரோட தங்கச்சியா தான் இருந்திருப்பாங்க இந்த அனுசியா சாராபாய்ன்றவங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை தொடர்ந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா கேதா சத்தியாகிரகம் 1918ல அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் நடந்துட்டு இருக்கும் போதுதான் இது நடக்குது. இதுல வந்து காந்திக்கு யாரு வலதுகரமா இருந்து உதவி புரியுறாங்க அப்படின்னா சர்தார் வல்லபாய் படேல் வந்து இருந்திருப்பாங்க. இதுல என்ன கேதா சத்தியாகிரகம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் விவசாயிகளுக்கு ரிலேட்டடா தான். என்ன அப்படின்னா மழைப்பொழிவு வந்து இங்க இருந்திருக்காது. மழைப்பொழிவு இல்லாததுனால இவங்களோட பயிர் எல்லாமே கருகி போயிருக்கும். பயிர் சாகுபடியே இங்க கிடைச்சிருக்காது நம்மளுக்கு. அப்ப வந்து நீங்க நிலவரி கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இவங்களை கட்டாயப்படுத்தி இருப்பாங்க. வருவாயே இல்லாதப்ப இவங்களால எப்படி வரியை மட்டும் கட்ட முடியும், அதனால எங்களால முடியாதுன்றத ஒரு போராட்டத்தை எடுத்திருப்பாங்க. இதுக்கு உதவி புரியதான் காந்தியும் இங்க வந்திருப்பாங்க. காந்தி வந்து இங்க போராட்டத்தை தொடங்குவாரு. அப்படி பண்ணும்போது 25%க்கு கீழே வந்து நம்மளுக்கு பயிர் சாகுபடி இல்லை அப்படின்னா வரி கட்ட வேணான்ற ஒரு சட்டமே இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய சேவர்கள் சங்கம். இந்திய சேவர்கள் சங்கம்ன்ற அமைப்பிலேயே இதை சொல்லியிருப்பாங்க. இதை யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா 1905ல கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் தான் இதை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தை வச்சுட்டு காந்தி இந்த ஆலையே ஆல்ரெடி இருக்கு, நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்ற மாதிரி இதை தொடர்ந்து நடத்தினதுனால ஓகே இனிமே கட்ட வேணாம், யாருக்கெல்லாம் பயிர் சாகுபடி இருக்கோ அவங்க மட்டும் கட்டலாம், மத்தவங்க கட்ட தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ரவுலட் சத்தியாகிரகம் 1919ல ரவுலட் சத்தியாகிரகம் எதுக்காக வந்திருக்கு அப்படின்னா ரவுலட் ஆக்ட் ஒண்ணு வந்திருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இந்த ரவுலட் ஆக்ட் பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா விசாரணை இன்றி யாரெல்லாம் சந்தேகப்படும் நபர்களா இருக்காங்களோ அவங்களை எல்லாமே உடனடியாக கைது செய்யுங்கன்ற மாதிரி இருப்பாங்க. கைது செஞ்சு 2 வருஷம் முழுக்க இவங்களை சிறையில அடைக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பண்றது வந்து கொடூர செயல் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நாடு முழுவதும் ஒரு போராட்டத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு. அதுக்கு எல்லாருமே ஒத்துழைச்சு வந்து போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. காந்தியை பாத்தீங்க அப்படின்னா இந்த போராட்டத்தை டெல்லியில ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இதே மாதிரி இதை தொடர்ந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா பஞ்சாப்ல பாத்தீங்க அப்படின்னா அமிர்தசரஸ்ன்ற இடத்துல சைபுதீன் கிச்லுவும் டாக்டர் சத்யபாலும் எங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பஞ்சாப்ல அமிர்தசரஸ் என்ற இடத்துல பண்ணியிருப்பாங்க. இது நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஏப்ரல் 9ஆம் தேதி, ஏப்ரல் 9ல பாத்தீங்க அப்படின்னா இந்த தலைவர்களை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அந்த கைது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப அங்க இருக்கிற எல்லாருமே வந்து இவங்களை மீட்டெடுக்கணும்ன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இதுக்கான பொதுக்கூட்டம் பாத்தீங்க அப்படின்னா ஜாலியன் வாலாபாக்ல, ஜாலியன் வாலாபாக், இந்த ஜாலியன் வாலாபாக்ன்ற இடத்துல ஏப்ரல் 13 அன்னைக்கு எல்லாருமே ஒரு பொதுக்கூட்டம் கூட்டணும் அப்படின்றத இதை பேசுறதுக்காக பண்ணியிருப்பாங்க. அந்த பொதுக்கூட்டம் பர்டிகுலரா எதுக்காக நடந்திருக்கும் அப்படின்னா பைசாகி அப்படின்னு சீக்கியர்களோட அறுவடை திருநாளா இது இருந்திருக்கும். அந்த நாள்ல எல்லாருமே வந்து இந்த இடத்துல கூடியிருப்பாங்க. இதை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்ப இருந்த வந்து John Michael O'Dwyer, general Dyer இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அங்க இருக்கிற ஒரே நுழைவாயில் தான் அதை பீரங்கி குண்டுகள் மூலமா வந்து மொத்த இடத்தையும் மொத்த ஆள்களையும் வந்து அங்க இருக்கிறத கொல்ல பார்த்திருப்பாங்க, கொன்றிருப்பாங்க. இதுல எவ்வளவு பேர் வந்து இறந்திருப்பாங்க அப்படின்னா 379 பேர் இறந்திருப்பாங்க. 1000க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருப்பாங்க. இவ்வளவு பேரா ஒரு மனிதாபிமானமே இல்லாம நீங்க கொன்னு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரிதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு அதிர்ச்சி சம்பவம், துயர சம்பவம் அப்படின்றத சொல்லுவாங்க. இதை வந்து அங்க பாத்துட்டு இருந்த உதம் சிங் அப்படின்றவரு என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா அந்த உதம் சிங்ன்றவரு அப்ப ரொம்ப சின்ன பையனா இருந்திருப்பாரு. இவர் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு 1940ல வந்து இந்த மைக்கேல் ஓ டயர் என்றவரை சுட்டு கொன்றிருப்பாரு. ஓகேங்களா? பின்னாளில் எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா 1940ல இது நடந்திருக்கும். சரிங்களா? இதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படின்னா இதே 1919ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தம்ன்றது ஒண்ணு நடந்திருக்கும். மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு இது எதுக்காக இருந்திருக்கும் அப்படின்னா மாண்டேகு ஆக்ட் அப்படின்றத கொண்டு வந்திருப்பாங்க. எப்பனா அதுவும் 1999 தான். இதுக்கு ஆப்போசிஷன் பண்ணி தான் இந்த மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் நம்மளுக்கு நடந்திருக்கும். இதுல என்ன பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னா இரட்டை ஆட்சி முறை இருந்திருக்கும். அதாவது வந்து சட்டம் ஒழுங்கு, நீதி இதையெல்லாம் வந்து ஆங்கிலேயர்கிட்டையும், சுகாதாரம், கல்வி இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம பாத்துக்கிற மாதிரியும் கொடுத்திருப்பாங்க. இது எல்லாமே பிரிட்டிஷுக்கு கீழே நம்ம இருந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இதை யாருமே வந்து அனுசரிச்சிருக்க மாட்டாங்க. இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்காக தான் மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் வந்திருக்கும் அந்த பீரியட்ல நம்மளுக்கு. இதே டைம்ல அதே 1919 நம்மளுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா கிலாபத் இயக்கமும் நடந்திருக்கும். இந்த கிலாபத் இயக்கம் யாரை பேஸ் பண்ணி நடந்திருக்கும் அப்படின்னா முஸ்லிம்களை பேஸ் பண்ணி நடந்திருக்கும். ஏன் அப்படின்னா கலீபான்ற இடத்துல, கலீபான்ற பிளேஸ்ல என்ன அப்படின்னா கலீபான்ற தலைவர், ஓகேங்களா, அதாவது துருக்கியில கலீபான்றவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தலைமை தாங்கி எல்லாத்தையுமே நடத்திட்டு இருப்பாங்க. அப்ப நடத்திட்டு இருக்கும் போது ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க, பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்ககிட்ட இருந்து எல்லா தலைமையுமே அவங்க புடுங்கிட்டு இவங்களை ஒண்ணும் இல்லாதவங்களா ஆக்கணும்னு பார்ப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னா அலி சகோதரர்கள் தான் வந்து காந்தி கிட்ட பேசி இதே மாதிரி இந்தியா முஸ்லிமோட ஒற்றுமை ஓங்கணும், நம்ம வந்து கரெக்டா இருக்கணும், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அந்த அலி சகோதரர்களோட பேச்சுக்கு இணங்க காந்தியும் இதுல வந்து பங்கெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? காந்தி இது கூட பங்கெடுத்ததுனாலதான் நம்மளுக்கு 1930 ஆகஸ்ட் 31 பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் நடத்தலாம் அப்படின்றதுக்கு இவங்களுமே முஸ்லிம்ஸுமே உள்ள வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை பாத்தீங்க அப்படின்னா 1920 ஃபர்ஸ்ட் கல்கத்தால இந்த சிறப்பு அமர்வுல தான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இதுக்கான அனுமதியை கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை சேர்ந்த சேலத்தை சேர்ந்த சி விஜயராகவாச்சாரி நாக்பூர் அமர்வுல தான் நெக்ஸ்ட் இந்த அமர்வு பாத்தீங்க அப்படின்னா எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு செப்டம்பர்ல நடந்திருக்கும். அதை தொடர்ந்து இந்த அமர்வு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிசம்பர்ல நடக்கும். டிசம்பர்ல தான் இந்த அனுமதி வந்து தீர்மானிக்கப்படும். இது தீர்மானிக்கப்பட்டு இந்த ஒத்துழையாமை இயக்கம் போயிட்டு இருக்கும். இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற யாருமே வந்து நீங்க ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, நீங்க வேலைக்கு போகாதீங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பாத்துக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள் படிக்கிறவங்க இவங்களை எல்லாமே அந்த அவங்களோட ஸ்கூல்ல சேர்க்காதீங்க, நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகலனாலும் பரவாயில்லன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா அதே டைம்ல குழந்தைங்க படிக்காம இருப்பாங்களான்றதுக்காக சில பள்ளிக்கூடங்களை நம்மளே நடத்தி இருப்போம். அதே மாதிரி அவங்க கொடுத்த பட்டங்கள் எல்லாமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றத திறந்திருப்பாங்க. அப்படி பட்டங்கள்ல திறந்தது மாதிரிதான் அந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிர்த்து யாரு இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூர் பாத்தீங்க அப்படின்னா வீர திருமகன் அப்படின்னு நைட் அவுட் பட்டம் அவங்க கொடுத்திருப்பாங்க. இது எனக்கு தேவையில்லை, இவ்வளோ பெரிய தீவிர சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க கொடுத்த பட்டம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாரு. பிளஸ் அதே சமயத்துல வந்து காந்திக்கு வந்து காந்திக்கு வந்து ஹைசர் இ ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. எனக்கும் இந்த பட்டம் தேவையில்லை அப்படின்றத அவரும் திறந்திருப்பாரு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பர்தோலியில வரிகொடா சங்கம், வரிகொடா இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து என்ன நடக்கும்னு அப்படின்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கும் போதே சௌரி சௌரான்ற இடத்துல ஒரு பெரிய துயர சம்பவம் திரும்பவும் நடக்குது. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே இந்த போராட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா ahimsa முறையில நார்மலா போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது சௌரி சௌரா இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா 1922 பிப்ரவரி 5வது நாள் அப்படின்னு அங்க இருக்கிற காவல் நிலையத்தை 22 காவலாளர்கள் அப்படியே தீ வச்சு கொளுத்திடுறாங்க. மொத்தமா கொளுத்துனதுல அந்த 22 பேருமே உயிரிழந்துட்டாங்க. இந்த செய்தியை வந்து காந்தி கேட்ட உடனே இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இது வேணாம், இது தேவையில்லாத ஒரு போராட்டமா போகுதுன்றத இந்த துயர சம்பவம் நடந்ததுனால அவர் டிராப் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1930ல வந்து உப்பு சத்தியாகிரகம். இந்த உப்பு சத்தியாகிரகன்றது என்ன அப்படின்னா சட்ட மறுப்பு இயக்கம். இதை தான் நம்ம வந்து உப்பு சத்தியாகிரகம் அப்படின்றத சொல்லுவோம். இது எதனால வந்திருக்கும் அப்படின்னா இப்ப நம்ம ஒத்துழையாமை இயக்கம் பார்த்தோம் இல்லையா? ஒத்துழையாமை இயக்கம் 1920 to 22 பீரியட்ல நடந்திருக்கும்னு சொன்னோம். அவர் வந்து அந்த இதை வந்து வாபஸ் வாங்கின உடனே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காந்தியை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அவர் கைது ஆன உடனே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய கேப் நடந்திருக்கும். இந்த கேப்ல வந்து ஒரு வெற்றிடமாவே தான் இருந்திருக்கும், என்ன எதுவுமே இல்லாம 1923ல வந்து சுயராஜ்ய கட்சி அப்படின்ற ஒண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சுயராஜ்ய கட்சி இது யார் தலைமை தாங்கி இருப்பாங்க அப்படின்னா CR தாசும் மோதிலால் நேரு. மோதிலால் நேரு தலைமையில இது நடந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா இது 1923ல இது நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இதுல வந்து ரெண்டு மாண்டேகு ஜேம்ஸ் போர்டுக்கு அப்புறம் ரெண்டு பிரிவா வந்து இது பிரிய ஆரம்பிக்கும். அதாவது இதை ஃபாலோ பண்றவங்க ஒண்ணு, ஃபாலோ பண்ணாதவங்க ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இரட்டை ஆட்சி பிடிக்காது இல்லையா, எனக்கு வேணாம்னு சொல்லிதான் நம்மளுக்கு ஒத்துழையாமை இயக்கம் நடந்திருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இது நடந்திருக்கும். அது பண்ணும்போது இது ரெண்டா பிரியிறாங்க. பிரியும் போது இந்த சுயராஜ்ய கட்சி தனியா வர்றதுனால இதுக்கு CR தாசும் மோதிலால் நேருவும் வந்து தலைமையேற்று நடத்துறாங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா 1928ல வந்து இந்த மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சட்டம் நடந்ததுனால அதுல சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதை எதுவுமே வந்து பிரிட்டிஷ் சொன்ன மாதிரி நம்மளுக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்காத போது அதை கரெக்டா இல்லையான்றதை செக் பண்றதுக்காக 1928ல வந்து சைமன் குழு ஒண்ணு வந்து உள்ள வருவாங்க இந்தியாக்குள்ள. 27ல வந்து அவங்க ரெடி பண்ணுவாங்க. சைமன் குழுன்றது இங்கிலாந்துல ரெடி பண்ணுவாங்க. பட் இது எங்க இந்தியாவுக்கு வரும் அப்படின்னா 1928ல தான் இவங்க உள்ள வராங்க. என்ன அப்படின்னா இந்த சைமன் குழுவை ஏன் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா அந்த பீரியட்ல நம்ம இதுக்கான எதிர்ப்பை தெரிவிப்போம். சைமனே வெளியே போங்க நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்ப்பை தருவோம், நம்மளோட எதிர்ப்பை வந்து தெரிவிப்போம். அப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எதனால இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா 7 பேர் வந்து கொண்ட குழுவாதான் இது இருக்கும். இந்த குழுல இருக்கிறது இங்க வந்து நம்ம இந்த சீர்திருத்தப்படி நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப வந்து இந்த குழுவுல வந்து இந்தியர்கள் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து பிரிட்டிஷ்காரங்களா தான் இருக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது அப்ப நீங்க எப்படி எங்களுக்கு கரெக்டானவங்களா இருப்பீங்க, இதுல இல்லாதப்ப எங்களுக்கு இந்த குழுவே தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இதே டைம்ல தான் நம்மளுக்கு நேரு அறிக்கை அப்படின்ற ஒண்ண வெளியிடுவாங்க. அப்ப நீங்களே உங்களோட இதை பார்த்துருப்பீங்களா, உங்களோட சட்ட அமைப்பை நீங்களே கொண்டு வந்துருவீங்களா அப்படின்ற மாதிரி நம்மளை கேட்பாங்க. கேட்கும் போது நேரு அறிவிப்பு அப்படின்றத கொண்டு வருவாங்க. இந்த நேரு அறிவிப்பு யார் கொண்டு வருவாங்க அப்படின்னா மோதிலால் நேரு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 1928 நேரு அறிக்கை ஒண்ணு வருது நம்மளுக்கு. பிளஸ் இது பாத்தீங்க அப்படின்னா 1928 நேரு அறிக்கை பார்த்தோம் இல்லையா? இந்த நேரு அறிக்கையில வந்து எங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து வேணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சட்டப்பேரவையில எல்லாருக்குமே வந்து இடஒதுக்கீடு, முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே ஒரே மாதிரியான தேர்தல் நடத்தி எல்லாருக்குமே வந்து வாக்குரிமை அளிப்பதில் இது பண்ணணும், அடிப்படை உரிமை கொடுத்துருக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ஜின்னா வந்து ஏத்துக்க மாட்டாரு. இந்த பீரியட்ல ஜின்னா தான் நேரு சொன்ன எதையுமே நேரு அறிக்கையை நான் ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த பீரியட்ல 14 அம்ச கோரிக்கையை வந்து அவர் வெளியிட்டிருப்பாரு. 14 அம்ச கோரிக்கையை ஜின்னா எப்ப கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா 1928. அப்ப இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? நம்மளுக்கு 1929ல லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாடு பாத்தீங்க அப்படின்னா யாரு தலைமையில நடக்கும் அப்படின்னா நேரு தலைமையில நடக்கும். நேரு தலைமையில நடந்த முதல் காங்கிரஸ் மாநாடு 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு தான். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 26 ஜனவரி 1930 இதுதான் வந்து சுதந்திர திருநாளா நாங்க கொண்டாட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதை தொடர்ந்துதான் நம்மளுக்கு இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படின்றது அடுத்து வரப்போகுது. ஏன் இந்த உப்பு சத்தியாகிரகம் கொண்டு வருவாங்க அப்படின்னா அப்ப வைஸ்ராயா யாரு இருந்திருப்பாங்க அப்படின்னா இர்வின் என்றவர் இருந்திருப்பாங்க. இர்வினுக்கு காந்தி வந்து சொல்லுவாரு, இந்த மாதிரி நாங்க கேட்ட எதுவுமே நீங்க பண்ணவே இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாள்களுக்குள்ள இது எல்லாமே எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆனா அவங்க அதை எதையுமே யோசிக்க மாட்டாங்க. யோசிக்காத போது அப்ப நம்ம சட்ட மறுப்பு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணலாம், உப்பு சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உப்பு சத்தியாகிரகம் காந்தி எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அகமதாபாத்தோட சபர்மதி ஆசிரமத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
தண்டி வரைக்கும் போயிருக்கும். இது எவ்வளவு நாள் நடந்திருக்கும் அப்படின்னா 24 நாட்கள் நடந்திருக்கும்னு சொல்லுவாங்க. எப்ப ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மார்ச் 12, மார்ச் 12ல ஸ்டார்ட் ஆகி இது எப்ப முடிஞ்சிருக்கும் அப்படின்னா ஏப்ரல் 6. அதாவது நம்மளோட புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஏப்ரல் 5ஆம் தேதி ஈவினிங்கே போயிட்டாங்க. ஏப்ரல் 6 காலையில வந்து உப்பை எடுத்து காந்தி வந்து இந்த சத்தியாகிரகத்தை எதிர்ப்பை வந்து காட்டியிருப்பாரு, இதை முடிச்சிருப்பாரு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? மார்ச் 12 ஏப்ரல் 6ஓடு இது முடிஞ்சிருக்கும். இதுல யார் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சரோஜினி நாயுடு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க இவங்களுக்கு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தர்சனா உப்பு போராட்டத்துல சரோஜினி நாயுடு தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. இதே பீரியட்ல நம்மளுக்கு இன்னும் உப்பு சத்தியாகிரகம் எங்க நடந்திருக்குன்னா வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கும், சென்னை உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கும். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்துல யார் தலைமையேற்று நடந்திருப்பாங்க அப்படின்னா ராஜகோபாலாச்சாரியார் நடந்திருப்பாங்க. இப்ப இவர் எங்க இருந்து போயிருப்பாங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம் வரை இந்த உப்பு சத்தியாகிரகத்தை எடுத்து போயிருப்பாங்க. இது எந்த பீரியட்ல நடந்திருக்கும் அப்படின்னா ஏப்ரல் 13 டு ஏப்ரல் 28ல இதை முடிச்சிருப்பாரு. ஏப்ரல் 13 டு ஏப்ரல் 28ல இந்த சத்தியாகிரகம் முடிஞ்சிருக்கும். இங்க என்னன்னா ருக்மணி லட்சுமி பாய், ருக்மணி லட்சுமிபதி, லட்சுமிபதின்ற பெண்ணு வந்து இதுல பங்கேற்றிருப்பாங்க. இவங்க தான் வந்து இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லுவோம். பெண் அமைச்சர், தென் சென்னை மாகாண முதல் பெண் அமைச்சராகவும் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துலதான் வந்து நாமக்கல் கவிஞர் கத்தியின்றி சத்தமின்றி வருகிறதே யுத்தம் ஒன்று வருகிறதே அப்படின்ற இந்த இடத்துலதான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறதேன்ற பாடலை நாமக்கல் கவிஞர் பாடியிருப்பாரு. அவர் பாடினது எங்க அப்படின்னா வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்துலதான் பாடியிருப்பாரு. சென்னை உப்பு சத்தியாகிரகத்துல யார் பங்கேற்றிருப்பாங்கன்னா டி பிரகாசம். அவங்க கூட யார் பெண் தலைவர்கள் போராளிகள் இருந்திருப்பாங்க அப்படின்னா துர்காபாய் தேஷ்முக்ன்றவங்க பங்கேற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா தனிநபர் சத்தியாகிரகத்தை பாக்குறோம். இந்த தனிநபர் சத்தியாகிரகம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா இந்த 30 to 40 பீரியட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னா 30, 31, 32ல நம்மளுக்கு வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். அந்த வட்டமேசை மாநாடுல முதல் வட்டமேசை மாநாடு வந்து காந்தி கலந்து கொள்ள மாட்டாரு. ஏன்னா காங்கிரஸை சார்ந்த எல்லாருமே இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதனால இதுல அவங்க கலந்திருக்க மாட்டாங்க. காந்தி அட்டன் பண்ண ஒரே வட்டமேசை மாநாடு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 1931ல நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாடு தான். இந்த வட்டமேசை மாநாடு எல்லாமே எங்க நடந்திருக்கும்? லண்டன்ல தான் நடந்திருக்கும். இந்த வட்டமேசை மாநாடுல தான் இர்வின் ஒப்பந்தம் நடக்கும். அப்ப இர்வின் ஒப்பந்தத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எல்லாருமே இதுக்கு முன்னாடி ஒத்துழையாமை இயக்கத்துல ஒவ்வொரு இடத்துலயும் நடந்த போராட்டங்களை தலைவர்கள் எல்லாம் கைது பண்ணியிருப்பாங்க இல்லையா? நீங்க கைது பண்ண எங்க தலைவர்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க, நான் இதை பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அதனால மட்டும்தான் இந்த ஒப்பந்தத்தின்படி சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த வட்டமேசை மாநாடை அவர் வந்து கலந்திருப்பாரு. ஓகேங்களா? இது பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு அவர் திட்டமிட்டு தான் வந்து சத்தியாகிரகிகளை தேர்ந்தெடுத்திருப்பாரு. இதுல இதுக்கப்புறம் 31க்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா 1932ல வந்து வகுப்புவாத இடஒதுக்கீடு அப்படின்றத தனியா கொடுப்பாங்க. அதுல எங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி காந்தி சொல்லியிருப்பாங்க. ஆனா அம்பேத்கருக்கு அவங்களுக்கெல்லாம் இதுல இஷ்டம் இருக்கும். ஏன் அப்படின்னா தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஒரு இடஒதுக்கீடு கிடைக்கும் போது அதை ஏன் வேணாம் சொல்லணுன்ற மாதிரி இருந்திருப்பாங்க. இல்ல இப்படி இந்த மாதிரி இடஒதுக்கீடு பண்ணி நம்மளை பிரிக்கிறதுக்கான சதியை தான் அவங்க கொண்டு வராங்க, அப்ப நம்ம இதுக்கு ஒத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி காந்தி சொல்லியிருப்பாங்க. அப்ப ஓகே, நீங்க வந்து இதுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்ல இருக்கிற சீட்டை உங்களுக்கு அவங்க சொல்ற 71 இடங்கள் தானே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் 148 சீட்டு உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நீங்க இதுக்காக போராட்டம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி கிட்ட அம்பேத்கர் பேசிதான் பூனா ஒப்பந்தம் இங்க வந்து நடக்கும். நம்மளுக்கு பூனா உடன்படிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த இடத்துலதான் நடக்கும். அது சரின்னு சொன்னதுனால காந்தியும் அதை விட்டுட்டு சரி ஓகேன்னு சொல்லி வந்திருப்பாங்க. இப்பதான் வந்து இரண்டாம் உலகப் போருக்கான காலகட்டம் அடுத்து வருது. 1935ல இந்திய சட்டம் நிறைவேற்றுறாங்க. இந்த இந்திய சட்டத்துல ஒவ்வொன்றையும் நம்ம பண்ணியிருக்காங்க. அது பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கான உரிமைன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்களே வந்து 1937க்கு அப்புறம் வந்த இரண்டாம் உலகப் போர்ல எங்களுக்கு பிரிட்டிஷ் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஆதரவா வந்து இந்தியா வந்து போராட்டம் நடத்தும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த கவுன்சில்ல இருக்கிற இந்த சட்டத்துல இருக்கிற எல்லாருமே வந்து பதவியேற்றிருக்கிற எல்லாருமே எங்களோட உரிமைகளை எங்களுக்கு கேட்காமலே நீங்களா எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னீங்க, இதை நாங்க மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வரணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த டைம் பீரியட்ல தான் இந்த தனிநபர் சத்தியாகிரகம் அப்படின்றதையே கொண்டு வருவாங்க. இதுக்காக சத்தியாகிரகிகளை திட்டமிட்டு தான் காந்தி தேர்ந்தெடுத்திருப்பாரு. இதுல ஃபர்ஸ்ட் அவரோட சீடரான வினோபா பாவே, ஆச்சாரியா வினோபா பாவே தான் முதல் தனிநபர் சத்தியாகிரகியா இருந்திருப்பாங்க. இதை தொடர்ந்து இரண்டாம் தனிநபர் சத்தியாகிரகி ஜவஹர்லால் நேரு, மூன்றாம் தனிநபர் சத்தியாகிரகி பிரம்ம மதத்து, இவங்க எல்லாமே வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா TSS Rajan அப்படின்றவங்க சத்தியாகிரகியா, தமிழ்நாட்டை சார்ந்த முதல் சத்தியாகிரகியா TSS ராஜன்றவங்க இருந்திருப்பாங்க. தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடர்ந்து அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942ல ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு நம்ம சுதந்திரத்தை வாங்கணும், அதனாலதான் செய் அல்லது செத்துமடி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இந்த தனிநபர் சத்தியாகிரகம் வந்து 1940 ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்றதுக்கு ஆப்போசிட்டா தான் வந்திருக்கும். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறோம், ஆனா நீங்க எங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பிளஸ் அதே மாதிரி தான் வந்து சட்டப்பேரவை எல்லா இதையுமே கொடுத்துருப்போம், ஆனா எங்களுக்கு கீழே தான் நீங்க உண்டுன்ற மாதிரியே சொல்லியிருப்பாங்க. இதுக்கும் இதை வந்து பாக்குறதுக்கு இது வழி நடத்துறதுக்கு நாங்க மாத்துறோம் அப்படின்ற மாதிரி கிரிப்ஸ் தூதுக்குழு ஒண்ணு அனுப்பியிருப்பாங்க.
இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுல வந்து எக்ஸ்ட்ரா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முஸ்லீம் லீக்குக்காக உங்களுக்கான ஒரு அரசியலமைப்பை நீங்களே உருவாக்கிக்கலாம், உங்களுக்கான ஒரு தனி நாடை கொண்டு வந்திருக்கலாம்ன்ற ஒண்ணை மட்டும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்பயும் என்ன அப்படின்னா எல்லாமே பிரிட்டிஷ்க்கு கீழே தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு தனியா கொடுக்குற மாதிரி இருக்காது. இதை தொடர்ந்து நடந்ததுதான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இதோடு வந்து காந்தி பங்கேற்ற எல்லாமே வந்திருக்கும். இதுக்கப்புறம் காந்தி அவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த தேச தலைவர்கள் எல்லாமே ஒவ்வொன்னா சிறையில் அடைக்கப்படுவாங்க, கைதாவாங்க. கைது ஆயிட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்கு உதவிகரமா பின்னாடி இருந்தவங்க யாரு அப்படின்னா அருணா ஆசப் அலி போன்ற தலைவர்கள் வந்து பின்னாடி தலைமை தாங்கி இதை கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதை தொடர்ந்து இப்ப காந்தியோட சத்தியாகிரகம் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? இதை தொடர்ந்து இதுக்கான கொஷின்ஸ் நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதுக்கான கொஷின்ஸ் பார்க்கலாம். காரணம் மற்றும் கூற்று. 1922 Mahatma Gandhi சௌரி சௌரா நிகழ்வு ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தினார். இந்த நிகழ்வுனாலதான் ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தினார்னு சொல்லியிருப்பாங்க. ஆமா, இங்க 22 காவலாளர்களை வந்து மொத்தமா அந்த ஸ்டேஷனோடு வச்சு எரிச்சிருப்பாங்க இல்லையா? அதனாலதான் அவர் காந்தி நிறுத்தியிருப்பாரு. பிளஸ் காரணம் பாத்தீங்க அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் சில தலைவர்கள் வன்முறையற்ற போராட்டம் என்ற கருத்தை எதிர்த்தனர். ஆக்சுவலா இந்த வன்முறையற்ற போராட்டத்தை அவங்க எதிர்த்திருப்பாங்க. பட் இதனாலதான் அவங்க வந்து ஒத்துழையாமையை நிறுத்தினாங்களான்னா கிடையாது. அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா கூற்று சரி, காரணம் பாத்தீங்க அப்படின்னா காரணத்துல கொடுத்தது சரி, பட் காரணம் இதுக்கான காரணம் கிடையாது. இதுக்கு ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஏ சரி, ஆரும் சரி, பட் ஏக்கான காரணம் ஆர் கிடையாது. சோ இங்க ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியின் தண்டி நடைப்பயணத்தை பற்றிய தி ரொமான்ஸ் ஆஃப் சால்ட் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு சொல்லியிருப்பாங்க. காந்தியோட தண்டி யாத்திரையை பத்தி யார் நூல் எழுதியிருப்பாங்க அப்படின்னா அனில் தர்கார்ன்றவங்க தான் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்பி பெற முயற்சி செய்தார். மக்களால் பல்வேறு வன்முறை சம்பவங்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக சௌரி சௌரா சம்பவம் நடத்தப்பட்டது. இந்த சௌரி சௌரா சம்பவத்தினாலதான் ஒத்துழையாமை இயக்கத்தை அவர் திரும்ப பெற்றிருப்பாரு. அப்ப ரெண்டுமே கரெக்ட். இதுக்கான காரணம் இதுதான். அப்ப ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா both A and R true and R is the correct explanation of A. Next question போலாமா? காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்து ஆனது? காந்தி இர்வின் ஒப்பந்தம் ரெண்டாவது வட்டமேஜை மாநாடு 1931 ஆனதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்ப 5 மார்ச் 1931 தான் இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், விவசாயிகளுக்கு எங்கு வரியில்லா பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்ய சர்தார் படேலிடம் இருந்து காந்தி உதவி பெற்றார். காந்தியோட வலது கரமா இருந்து சர்தார் படேல் இருந்த பிரச்சாரம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கேதா சத்தியாகிரகம் நம்ம படிச்சோம் இல்லையா, அதுதான் இது கேதா சத்தியாகிரகம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர். இதை யார் சொல்லியிருப்பாங்க? காந்திஜி தான் சொல்லியிருப்பாங்க.
பின்வருவனவற்றில் Mahatma Gandhi யை பற்றி சரியான கூற்றுக்கள் எவை? காந்தியின் பொருளாதார திட்டத்தின் சின்னம் காதி. காதியை தான் அவரோட சின்னமா வச்சு அவர் கொண்டு வந்திருப்பாரு. கரெக்டு தான். வடக்கு பீகாரில் விவசாயிகளின் இயக்கத்தை காந்தி தொடங்கினார். ஆமா, வடக்கு பீகார்ல விவசாயிகளின் இயக்கத்தை காந்தி தொடங்கினார். அதுதான் நம்ம பார்த்தோம் சம்ரான் சத்தியாகிரகத்துல இருந்து. நியூ இந்தியாவில் காந்தி வெள்ளையனே வெளியேறு பற்றி எழுதினார். வெள்ளையனே வெளியேறு காந்தியோடதுதான். பட் நியூ இந்தியாவில் காந்தி எழுதினார்ன்றது தப்பு. நியூ இந்தியா யாரோடது பார்த்தோம் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையாரோடது. காந்தியின் சத்தியாகிரக இயக்கம் இந்திய தேசிய காங்கிரசுக்கு எதிரானது. காந்தியின் சத்தியாகிரகம் இந்திய தேசிய காங்கிரஸோடு சேர்ந்துதான் நடந்திருக்கே ஒழிய எதிரானதுன்றது கிடையாது. அப்ப இதுவுமே தப்பானது. இப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா 1 and 2 சரி. அப்ப அது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா பி, ஆப்ஷன் பி, 1 மற்றும் 2 மட்டும். 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏர்வாடா சிறையில் காந்தி சாகும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படும் நிகழ்வு எது? இந்த நிகழ்வு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 1932ல தான் வகுப்புவாத இட ஒதுக்கீடு அப்படின்ற ஒண்ணை கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? அதை யாரு கொடுத்திருப்பாங்க? ராம்சே மெக்டொனால்டுன்றதான் வகுப்புவாத பிரிவினையை கொண்டு வந்திருப்பாங்க. அதனாலதான் அவர் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் என்ற போராட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. அதை தடுக்கிறதுக்கு தான் பூனா ஒப்பந்தம்ன்றது அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே நடக்கும். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு வகுப்புவாத பிரிவினை. நம்ம இன்னைக்கு காந்தியோட சத்தியாகிரகமும் அதை தொடர்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ அண்ட் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you.